வணக்கம்.
இப்ப தேர்தல் exit poll பெரும்பாலும் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை பேசிடுவோம். மல்லிகார்ஜுன கார்கே இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்களோட அபிப்பிராயம் என்ன?
அதாவது கருத்து கணிப்புகள்ங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி பெரும்பாலும் ஊடகங்களால் மக்கள் மத்தியில் கேட்பாங்க, சில பேர் கருத்து சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். பொதுவாக என்ன ஒரு மதிப்பீடுன்னா, அந்த கருத்து கணிப்புக்கு எக்ஸிட் போலுக்கு என்ன வித்தியாசம்னா, அந்த கருத்து கணிப்பை விட எக்ஸிட் போலில் கொஞ்சம் நம்பகத்தன்மை கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் பல பேர் வந்து கருத்து கணிப்பை பற்றி பெருசாக கவலைப்படாமல் எக்ஸிட் போலுக்காக வெயிட் பண்ணுறது, அதாவது ஓட்டு போட்டு விட்டு வெளியில வந்த பிறகு நான் யாருக்கு போட்டேன்னு அவங்க சொல்றது, அப்போ அது ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். ஏன்னா முன்னாடி சொல்றது கூட மாறலாம்னு நினைக்கிறது. ஆனால் இங்கே மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஐநூத்தி பதினெட்டு தொகுதிகள், ஐநூத்தி இன்னைக்கு நடக்கிற இதெல்லாம் சேர்த்து சில இடங்கள்ல எல்லாம் அவங்க ஒரு கணிப்போடு அவங்க சொல்றாங்க.
ஐநூறு
எப்படின்னா, அவங்களுடைய ஊழியர்கள், ஊழியர்னா வெறும் காங்கிரஸ் ஊழியர்கள் மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணியுடைய அந்த பூத் ஏஜென்ட்டு வெளியில உட்கார்ந்துருப்பாங்க, இவங்க எல்லாத்திட்டையும் ஒரு சர்வே பண்ண சொல்லியிருக்காங்க அவங்க. அதாவது தேர்தலுக்கு பிறகு வாக்குப்பதிவு விட்டு வெளியில வரும்போது அப்ப அந்த மதிப்பீட்டை அவங்க இன்னைக்கு சொல்றாங்க, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு மேல் வெற்றி பெறும் அப்படின்னு இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஆனா ஏன் அதை நம்ம வந்து நல்லா ஒரு நம்பகத்தன்மையோட பார்க்க வேண்டியிருக்குன்னா, இப்போ இந்த பிஜேபி ஒரு முழக்கம் வச்சாங்க, அதாவது அப்கி பார் சார்சோ பார், அதாவது இந்த முறை நானூறுக்கு மேல் அப்படின்னு ஒரு முழக்கம் வச்சு, அப்படிலாம் இல்லாம நாங்க இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜெயிப்போம், இதை எங்களுடைய சர்வே சொல்லுது அப்படின்னு ஒரு நம்பகத்தன்மையோட சொல்லக்கூடியதை நம்ம வந்து பார்க்கிறோம்.
நானூறு.
நம்ம இது யதார்த்தமானதாகவும் அது இருக்கும். அநேகமாக ஊழியர்கள் அங்கங்க தவறு பண்ணலாம் இந்த மாதிரி மதிப்பீடுகள்ல. ஆனா இது கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதா இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு. இன்னைக்கு வந்து இந்த கூட்டம் ஊடகங்கள் எல்லாம் யாரு பிரதமராக தேர்வு செய்யப்படுவாருன்னெல்லாம் பேசிட்டு நேரத்துல அதை பற்றிலாம் இல்லாம தேர்தல் எப்படி நடந்தது, நமக்கு மக்கள் எப்படி ஆதரவு கொடுத்தாங்க, பிரச்சாரம் எப்படி நடந்தது, இதை பற்றியெல்லாம் பேசிய கூட்டமாக இன்னைக்கு அது அமைஞ்சிருக்கு. இது மல்லிகார்ஜுன கார்கே மட்டுமில்ல, இன்னும் மற்ற தலைவர்களாம் வெளியில வந்து இது அவருடைய கூட்டு கருத்தாக இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு மேல் வெற்றி பெறுவோங்கிறத ஒரு இந்தியா கூட்டணி கூட்டு கருத்தாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல நம்ம ஒரு பாசிட்டிவா பார்க்க வேண்டியது இருக்கு நமக்கு.
இப்போ இந்த எதிரொலிப்பு இதை விட கூடுதலா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, குறையும் நினைக்கிறீங்களா?
இல்ல, நம்ம சேனல்லே நம்ம ஏற்கனவே மாநில வாரியா நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம அது கூட நம்ம ரொம்ப ஒரு ஒரு நமக்குள்ள சில கட்டுப்பாடுகளுக்குள்ள நம்ம அதை பண்ணோம் நம்ம. ஆனா நான் இதுல எப்படி பாக்குறேன்னா, india முழுக்க ஒரே மாதிரியான வாக்குகள் செலுத்துறது இருக்காது. சில மாநிலங்கள்ல சில மாற்றங்கள் அந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் போகலாம். உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம், அதான் இன்னைக்கு முடிவு செய்யக்கூடிய மாநிலம். நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தேர்தலுக்கு முன்பு பாஜகவை அசைக்க முடியாது அப்படின்னு ஊடகங்கள்லாம் சொல்லிச்சு, நம்ம பார்த்தோம் நம்ம.
அப்படின்னு நினைச்சு
ஆனா தேர்தல் நடக்க நடக்க, அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் இந்த மூவருக்கும் கிடைத்த வரவேற்பை நம்ம வந்து பார்த்தோம் நம்ம. அது மட்டும் இல்ல, ராஜ்நாத் சிங் ஒரு இடத்துக்கு பிரச்சாரம் பண்ண போறாரு, அந்த இடத்துல காலி சேர்கள் இருக்கக்கூடிய வீடியோவும் புகைப்படங்களும் ராஜ்நாத் சிங் பேசிட்டு இருக்கும் போதே ஆஹ் அப்படி நம்ம, அதாவது அவர் வந்து பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்தவர், இப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருக்காரு, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர், உத்தரப்பிரதேசத்துல முன்னாள் முதலமைச்சர், இவ்வளவு இருந்தும் அவருக்கு கூட்டம் கூடலைங்கிற நம்ம வந்து பார்க்கிறோம் நம்ம பார்க்கிறோம் நம்ம.
கவனிக்கக்கூடியது.
அப்ப அந்த மாற்றத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியது அவசியம் இருக்கு. அதாவது நிச்சயமாக அசைக்க முடியாத கட்சியாக அது இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சது. இன்னொரு இதுல என்ன இருக்கு அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய என்ன எப்படி அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல, அவர்களுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் கிடைத்ததை விட இந்த முறை ஒரு நான்கு சதவீதம் குறைவாக கிடைத்தால் நாற்பது தொகுதிகளுக்கு மேல் அங்க காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்க இருக்கு. என்னதான் அங்கங்க பாஜக செல்வாக்கு அதுதான் சொன்னாலும் கூட,
அப்ப இந்த சிறு சிறு கட்சிகள் வந்து ஓட்டு சதவீதம் குறைய குறைய காங்கிரஸுக்கு அதிகமாகுங்கிறீங்க.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சி வாங்கிய அந்த பத்தொன்பது சதவிகித வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் பதிமூணு சதவீதமாக பன்னிரெண்டு புள்ளி அதாவது குறையும் போது அந்த வாக்கு சதவீதம் அதிகரிப்பு யாருக்கு இருந்ததுன்னா சமாஜ்வாதி கட்சிக்கு இருந்தது. அப்ப இந்த முறை குறைந்தாலும் அது அந்த வாக்கு சதவீதம் அதிகரிப்பது சமாஜ்வாதி கட்சிக்கும் இன்னும் கூடுதலாக காங்கிரஸும் கூடுதலாக இருக்கு கூட. அப்ப அவர்களுக்கு அது பலனளிக்கக்கூடியதுல இருக்கும். அப்ப இந்த மாதிரியான மாற்றங்கள் ஆங்காங்கே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். ராஜஸ்தான் கடந்த முறை இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து வெற்றி பெற்ற பாஜக கூட்டணி, ஒரு இருபத்தி நாலு பாஜக ஒரு கூட்டணி கட்சி. அங்க இந்த மூன்று சிறிய கட்சிகளை இணைத்து கொண்டு காங்கிரஸ், இந்த மூன்று சிறிய கட்சிகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கட்சிக்கு ரெண்டு சதவீதம், இன்னொரு கட்சிக்கு ரெண்டு சதவீதம், இன்னொரு கட்சிக்கு ரெண்டு சதவீதம்னா ஆறு சதவீத வாக்குகளை அங்க அதிகமா வாங்குது. சட்டமன்ற தேர்தலோடு ஒப்பிடும்போது இது கூடுதல் இடங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு தான் நம்ம வந்து அங்க பார்க்கிறோம். இரட்டை இலக்கத்துல நிச்சயமாக காங்கிரஸ் கூட்டணி வர வாய்ப்புகள் இருக்கு. இப்படியெல்லாம் பார்த்தோம். அந்த வாக்கு சதவீதம் சிறிய கட்சிகளுடைய வாக்கு சதவீத மாற்றங்கள் அப்படின்னா பார்த்தோம்னா முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணிக்கு பலனளிக்கக்கூடியதாக தான் அது இருக்கு.
இப்ப இந்த எக்ஸிட் போல்ங்கிறது வந்து நம்ம இதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா எடுத்துக்கலாமா? இதுலயும் இப்ப கட்சி சேனல்கள் அதிகமாயிடுச்சு. அதுலயும் IT wing வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிறது. இன்னைக்கு பாஜக தான் இந்திய அளவுல ஸ்தாபிச்சு நிக்கிறது. அந்த வகையில பார்த்தா நம்ம இந்த exit poll கூட நம்பத்தகுந்ததா இல்லாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
exit poll நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன்.
ஆ.
exit poll வந்து தவறாக போகுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஏழு பாயிண்ட் சொல்லணும்.
ம் ம்
முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, சொல்ல மாட்டாங்க வாக்காளர்கள் வெளியில வந்து
ஓ ஆ இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, சொன்னாலும் பொய் சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாங்க. அது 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 ஒண்ணு.
அடுத்தது
exit poll தப்பா போறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம், ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த exit poll முடிஞ்ச பிறகு, கருத்து கணிப்பு முடிஞ்ச பிறகு ஒரு மார்ஜின் ஒண்ணு போடுவாங்க.
ம் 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 ம்
ஒண்ணுல இருந்து மூணு, ஒண்ணுல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சுலாம் போடுவாங்க.
ம் ம் ம்
அது அவ்வளவு அறுதிட்டு சொல்ல முடியாது, அதுல மாற்றங்கள் வரும்.
ம் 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 சரி.
அதனால எக்ஸிட் போல்ல சிரமங்கள் இருக்கலாம்.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, எக்ஸிட் போல்ல நடத்தக்கூடிய நிறுவனங்கள் நடத்துறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு செலவு, டீ செலவு, ஒரு நாளைக்கு இவ்வளவு எல்லாம் ஒழுங்கா கொடுத்துருவாங்களான்னு கூட தெரியாது.
ம் ம்
அதையெல்லாம் மனசு வச்சுதான் அவங்களும் சர்வே பண்ணிட்டு இருப்பாங்கிறது நம்ம இது வந்து களத்துல நம்ம நம்ம பார்த்துருக்கோம் நம்ம.
சரி, பார்த்தது.
அதே மாதிரி மனித தவறுகள், மனித தவறுகள் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நான் வந்து ஒரு நிறுவனத்துக்கு சர்வே எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, நான் காலையில வீட்டுல கிளம்பும்போது என்ன யோசிப்பேன்னா, நமக்கு பக்கத்துல என்ன பூத் இருக்கு, அந்த பூத்துல எடுப்போமே அப்படின்னு தான் தோணுமே ஒழிய இந்த தொகுதியை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பூத்தா நம்ம தேர்வு பண்ண மாட்டோம். ஸோ இது வந்து நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த வரலாற்று ரீதியான புள்ளி விவரங்கள், மதிப்பீடுகள்லாம் ஒன்று இருக்கும். இந்த தொகுதி தொடர்ந்து இவங்களுக்கு தான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்னா, அப்ப இவங்களுக்கு தான் போடுவீங்களான்னு கூட சில பேர் கேள்வி கேட்பாங்க. எக்ஸிட் போல்ல கூட நீங்க யாருக்கு போட்டீங்க, இவங்களுக்கு தான் போட்டீங்களான்னு கூட கேள்வி.
சரி சரி,
இது இது மாற்றங்கள் இருக்கு. ஓ, இவர் இப்படி விரும்புறார் போல இருக்கு, ஆமான்ட்டு போயிடுவோம். அப்ப இந்த வரலாற்று ரீதியான மதிப்பீடுகள், புள்ளி விவரங்கள்ல நமக்கு சிரமங்கள் அதெல்லாம் இருக்கு. அது மாதிரி ஒரு தொகுதியில ஒருத்தர் வந்து இந்த எக்ஸிட் போல நடத்துற நடத்தக்கூடியவருக்கு அந்த தொகுதியினுடைய சமூக பொருளாதார புள்ளி விவரங்கள் அவர்கிட்ட இருந்தாதான் அவருடைய அந்த கேள்வி கேட்கும் போது இல்லை அவங்க சொல்லும் போது அதை பற்றிய மதிப்பீடுகள் சரியாக இருக்கும். அதுதான் அதுல இது கடைசி பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, பெண்களுடைய பங்கேற்பு இதுல எக்ஸிட் போல்ல பொதுவாகவே வாக்காளர்கள் சொல்ல மாட்டாங்கன்னு நம்ம முதல்ல முதல் பாயிண்ட்டை பார்த்தோம். அதையும் பெண்கள் சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று, வட மாநிலங்கள்லாம் ஒருத்தர் போய் பக்கத்துல போய் கேட்க போனார் அப்படின்னு சொன்னா அந்த சேலையை எடுத்து தலையில முக்காடு மாதிரி போட்டு நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க. நான் இதை நேரில் பார்த்துருக்கேன். நான் அதாவது இந்த வாக்குப்பதிவு முடியும் போதும் நான் பார்த்துருக்கேன். நான் அவங்க வந்து யார்ட்டையும் பேச விரும்ப மாட்டாங்க, போயிடுவாங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்னா, சொன்னா வீட்டுக்காரர் சத்தம் போடுவாரோ அப்படின்னு கூட இருக்கலாம். அதனால இந்த ஏழு காரணங்கள்னால exit poll ஒரு தவறா போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இது டெக்னிக்கலா உள்ள விஷயம். எட்டாவது பாயிண்ட், அது நம்ம பாயிண்ட், சொந்த பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, exit poll பண்றவரும் யாருக்கோ சாதகமா இருந்தார் அப்படின்னு சொன்னா exit poll அப்படித்தான் வரும். நான் உதாரணத்துக்கு அது சாதகமா இருக்கோ இல்லையோ, இப்ப நம்ம இந்த பார்த்த பாயிண்ட்ல இந்த வரலாற்று ரீதியாக நம்ம சொன்னோம் இல்லையா, இவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்னு. இந்த முறை இந்த ஊடகங்கள் பண்ண தவறு, இந்த ஆய்வு செய்த பண்ண தவறு, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தல்களில் சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு எல்லா ஊடகங்களும் சொல்லிச்சு. காங்கிரஸ் ஜெயிக்கல. அப்ப என்ன அர்த்தம்? exit poll இவங்க ஒப்பீனியன் போலே ஒழுங்கா நடத்தல, எக்ஸிட் போலே ஒழுங்கா நடத்தல, அப்படிதான் நம்ம வந்து பார்க்கணும். அதனால தவறாக போவதற்கு வாய்ப்பு நம் நாம ஒரு அசம் பண் அசம்ஷன் பண்றோம் நம்ம, அது கூட தவறாக போகலாம், அது வேற. அதனால வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு தெரிந்த விவரங்களோட தான் பொதுவா ஊடகங்களும் பண்ணுதுங்கிறது நம்ம
ஆனா ஒரு ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் நினைக்கிறேன், கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூர் தொகுதியில சவுந்தரராஜன் போட்டியிடுறார் சிபிஎம் கட்சி சார்பா. அந்த கட்சி சார்ந்த தோழர்களே போய் இந்த சர்வே exit poll நடத்துறாங்க. கன்ஃபார்மா இங்க வந்து சிபிஎம் பார்ட்டி தான் ஜெயிக்குதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்த நேரத்துல இந்த பார்ட்டிக்குள்ள இருந்து போய் exit poll எடுத்துட்டு வந்தவங்க சாயங்காலம் வந்த நேரத்துல அவங்களோட முகம் வேறு மாதிரி இருந்தது. அவங்க கிட்ட கேட்கும் போது நம்மளுக்கு தோதான நிலவரம் தெரியல அப்படிங்கிறது ஓப்பனா சொன்னாங்க. ஆனா அதை வந்து வெளிப்படையா சொல்றாங்களான்னு தெரியாது, அவர்களுக்குள்ள இருந்த பேச்சு. இந்த மாதிரி அந்தந்த பார்ட்டிக்கு ஒரு கணக்கு எடுத்து வைக்கும் போது அவங்களுக்கு ஏறத்தாழ ஒரிஜினலா தெரிஞ்சிருக்கு, அப்படித்தானே சொல்ல முடியுங்க.
இல்ல, அது அது கரெக்டா நீங்க சொல்றது. நீங்க சொன்ன தொகுதியில கூட இந்த மார்ஜின் இருக்குல்ல, மார்ஜின் ஆஃப் எரர், அது வந்து அங்க தீர்மானிச்சிருக்கு
ம் ம் ஆனா அங்க வந்துருச்சு. அதே மாதிரிதான் இவங்க exit poll எடுத்த மாதிரி தான் வந்துச்சு.
இல்ல?
அதான் ம் ம்
அது எப்படி வேணாலும் வந்திருக்கலாம், அது வேற ஒண்ணு. அது அந்த நம்ம பார்த்த மார்ஜின் ரெண்டாவது பாயிண்ட் நம்ம பார்த்தோம். இந்த மார்ஜின் ஆஃப் எரருங்கிறது ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் வரைக்கும் சொல்றாங்க இல்லையா?
அங்க வரும்.
சில சமயம் மூணையும் தாண்டலாம், ஒரு சில சமயங்களில் ஒண்ணு கீழே போகலாம்.
ம் ம் ஓஹோ
இது பொதுவாக அவங்க வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு விதிமுறை. அது இந்த எக்ஸிட் போல்ல ஒப்பீனியன் போல்ல ஒண்ணுல இருந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் அவங்க வந்து அதில் ஒரு மார்ஜின் வச்சுக்குவாங்க, தவறாக போகலாம் அப்படிங்கிறது.
ஓ ஓ
ஆஹ் அது நீங்க சொன்ன தொகுதியில அதே மாதிரி நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு அதுல.
சரி, நம்ம அடுத்தது வந்து exit poll மீதான ஒரு மதிப்பீடு விவாதத்தை அடுத்தது தொடங்கலாம்.
கண்டிப்பா
அதுக்குள்ள நீங்க இந்த exit poll எப்படியெல்லாம் போயிட்டு இருக்குன்னு பார்த்து ஒரு தடவை பார்த்துருங்க. ரைட், ரொம்ப நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா ஓகே.
நன்றி.